SUDHA'S TRADITIONAL Cooking அன்பு நிலைக்கு இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி அரிசி உப்புமா செய்கிறதுக்கு ஒரு கப் வந்து பச்சரிசி எடுத்துருக்கேங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துட்டோம். கொஞ்சம் மிளகு. அரிசிக்கு கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறட்டுங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் க நல்லா ஊறினா போதுங்க. அரிசி வந்து ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறினா போதுங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கடுகு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து, கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா, தேங்காய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, தண்ணி வந்து நாலு கப் அளவுக்கு அளந்து வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். இதில் பெருங்காயம் கொஞ்சம், கல்லுப்பு கொஞ்சம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இதை ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். ரவை பதத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அரைச்சதை சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்துக்குங்க. கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம்.
கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. கட்டியாக சான்ஸ் இருக்குது. அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிச்சதுனால அதோட வாசமே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Sudha's Traditional Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.